கடவுளே, ஊரில இருந்து இடம்பெயர்ந்து வந்து இந்த கொழும்புல வாழத் தொடங்கி எத்தனை வருஷமாயிற்று. காலங்கள் எப்படி எல்லாம் பறக்குது. இங்க பார், விடிய காலத்தால ஒரு கோப்பி குடிப்போம், அது வந்து சேர்ற அளவுல மதியம் கடந்துடும் போல.
ம் இந்தாங்க கோப்பிய குடியுங்க. சாமத்துல நித்திரையில தான் புலம்புறியல் என்று பார்த்தால் மதியமும் பெற போகுது. இன்னமும் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள்.
நித்திரையில புலம்பினானோ என்ன சொல்லுது?
உங்களுக்கு தெரிய போகுது, ராத்திரி எங்க அம்மாவை நித்திரையில ஏன் திட்டுறீங்க?
நித்திரையில இல்லையப்பா, நான் முழிச்சு கொண்டிருந்துதான் திட்டினான்.
அப்படி அவ உங்களுக்கு என்ன குறை செய்தவ?
சொல்லுவன் கேள். பொண்டுக்கு ரெண்டு பென்ஷன் எடுக்கிறார். அவன் பென்ஷன், அவன் புருஷன் பென்ஷன். இந்த கொழும்பில மாதம் ஐம்பதினாயிரம் வாடகை கொடுத்து கொண்டு வாடகை வீட்டுல இருக்கிறார். அதோடு எத்தனை வேற செலவு. ஆக சாப்பாட்டுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் தந்து போட்டு மீதி எல்லாம் எந்த ஆடம்பர செலவுக்கு அங்க ஊர்ல வேலை வெட்டி இல்லாத தந்த ஊதாரி மகனுக்கும் கொடுத்து கொண்டு இருக்கிறார். அதுதான் திட்டின. அது சரி, அவ உங்க அறையில இருக்கிறாரோ அல்லது வெளியில போயிட்டாரோ?
நல்ல காலம் அவ வெளியில போயிட்டா.
நல்லதா போச்சு. இல்லாட்டி மனுஷி வந்து என்ன திட்டி பெரிய சண்டை பிடிச்சிருப்பான்.
அந்த பயம் இருந்தா போதும்.
அது சரி, என்ன பஞ்சாங்கத்துல பாக்குது?
பஞ்சு விழுந்த மகன் பாக்குறனப்பா.
பள்ளி எங்க விழுந்தது? நீ தந்த கோப்பியோ நல்ல வேளை நான் அதை இன்னும் குடிக்க இல்லை.
அவ கடவுளே, உங்களோட கோப்பையில இல்லையப்பா, எங்க தலையில.
இப்படி இருந்தா பரவாயில்லை. அது சரி, பள்ளி தப்பி ஓடி விட்டதோ அல்லது செத்து போயிட்டோ?
அந்த கோப்பைய விட்டு போட்டு வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருந்தோம்.
நான் கல்யாணம் கட்டின நாள்ல இருந்து பெரும்பாலும் இந்த வாயை மூடிக்கொண்டுதானே இருக்கிறேன்.
ஹலோ ஹலோ, என்ன பேசுறீங்க? வடிவா கேட்கிறீல்ல? என்ன என்ன விண்டோவோ? ம் ம் அது கட்டாயம் வேணும். பின்னுக்கு வச்சு விடுங்க.
என்னப்பா விண்டோவை பின்னுக்கு வைக்க சொல்லுது? நாங்கள் கட்டுற வீட்டுக்கு விண்டோவை வீட்டுக்கு முன்னுக்கும் சைட் பக்கத்திலே தான் வைக்க சொன்ன நாங்கள்.
ஐயோ ஐயோ, கதைச்சது மேகலை இல்லையப்பா. தெரியல, வெளிநாட்டுல இருக்கிற இந்த மகள் ஓடர் கொடுத்து விட்டு போன பிளவுஸுக்கு விண்டோவே இன்னும் பின்னுக்கு வைக்க சொன்னேன்.
அப்படியே நான் தான் பிள்ளையா விளங்கி போட்டேன் போனது.
அது சரி, சொல்ல மறந்து போனேன். உங்களை சீனியை வாங்கி கொண்டு வாங்கோன்னு சொல்ல உப்பு தூள் ஏதோ வாங்கி கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
அந்த கணக்காரன் நான் போயிருக்கிற மேசையில நிற்கிறார். அவனே எழுப்பி சீனிய போட்டுத்தான் என்று கேட்டான். அவன் நிற்கிற சீனிக்கு பதில உப்ப போட்டு தந்துட்டான் போல இருக்குது.
இப்படி நிதிரை கொண்டு வியாபாரம் செய்தார் வியாபாரம் என்னவாகும் என்று நீங்கள் அவனை கேட்கலையோ?
ஏழாவது விட்டனான் கேட்டான். அவன் என்ன சொன்னான் தெரியும்?
என்னப்பா சொன்னவன்?
ஐயா, இந்த வியாபாரமே இந்த தூங்கி கொண்டிருக்கு, நானும் சேர்ந்து தூங்கினால் என்ன என்று கேட்டான்.
நீங்களும் உங்களோட கடைக்காரன்.
அது சரி, நேற்று கோவில்ல நெடு நேரமா கும்பிட்டு கொண்டு நின்று அப்படி என்ன கடவுள்கிட்ட வேண்டி கேட்டேன்?
அடிக்கடி என்னோட சண்டை பிடிச்சாலும் ஒழுக்கத்தோட அன்பாய் நடக்கிற நீங்கள் தான் அடுத்த பிறவியிலும் கணவனாய் எனக்கு வர வேண்டும் என்று கும்பிட்டேன். அது சரி, நீங்களும் தேவாரம் திருவாசகம் என்று சொல்லி கும்பிட்டீங்களே, அப்ப நீங்கள் என்ன கடவுள்கிட்ட வேண்டி கும்பிட்ட நீங்க?
அதுவும் ஐயோ எனக்கு அடுத்த பிறவியே வேண்டாம் என்று கும்பிட்டான்.
என்ன சொல்றீங்க?
நான் பகுதிக்கு சொன்னேன், நான் வேண்டிக்கு கும்பிட்டதெல்லாம் எங்கட மகனுக்காகத்தான். அவனுக்கு ஒரு நல்ல கல்யாணம் நடைபெற்று நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமைய வேண்டும் என்றுதான் நான் கும்பிட்டேன். அவன் தான் நல்ல உத்தியோகத்திலே இருக்கிறான். இருந்தாலும் வேலை இல்லாத நேரங்கள்ல சிநேகிதர்களோட கூடி கும்மாளம் அடித்துக் கொண்டு திரிகிறான். கூடிய சீக்கிரம் அவனுக்கு ஒரு கால்கட்டு போட வேணும். உனக்கு தெரியும் தானே, ஒழுக்கம் என்ற விஷயத்தை நான் மிகவும் கட்டுப்பாடான.
நீங்க சொல்றது உண்மைதானப்பா. அவனுக்கு ஒரு கல்யாணம் சுருக்கா செய்து வைக்க வேண்டும்.
கொழும்பில எனக்கு பழக்கமான ஒரு சிநேகிதன் இருக்கிறான். அவன் கல்யாண தயாரி செய்கிறான். அவனிட்ட மகன் சாதகத்தை கொடுத்து ஒரு பொம்பளை பார்க்க சொல்ல போறான்.
ஓமோ, சுருக்காய் அதை செய்யுங்க.
ஓ வாருங்க வாருங்க அண்ணா, இருங்க. பார்த்தால் நல்லா களைச்சு போய் வந்திருக்கிறீர்கள் என்று தெரியுது.
ஓமோம், சரியான வெயில், வயசும் போயிட்டுது, களைக்கத்தானே செய்யும். டெலிபோன்ல நான் கதைச்ச மாதிரி மகன்ற சாதகத்தை கொண்டு வந்தனா, இந்த அப்படி ஒரு நல்ல கல்யாணத்தை நீதான் மகனுக்கு அரேஞ்ச் பண்ணி தர வேணும்.
போமண்ண, நான் அரேஞ்ச் பண்ணி தாரேன். தெரியாது, இந்த காலத்துல ஒரு கல்யாணத்தை பொறுத்திருந்தால் எவ்வளவு கஷ்டம் பாருங்க. எத்தனை வீட்டுல ஏறி இறங்க வேண்டியிருக்கு. வெளிநாட்டு கல்யாணம், உள்நாட்டு கல்யாணம் என்று எத்தனை கல்யாணங்கள். அது ஒரு வெளிநாட்டு பெட்டிகளுக்கு கல்யாணம் செய்ய போனா மாப்பிள்ளை பையனுக்கு படிப்பு, உத்தியோகம் உண்டு, அதுகளோட சமையலும் தெரியுமோ கேட்கணும். அப்ப பாருங்க, இந்த வெளிநாட்டு கல்யாணம் செய்து முடிக்கிறது என்றால் எவ்வளவு கஷ்டம் சொல்லுங்க பார்ப்போம். சரியான நல்லா களைச்சு போய் வந்திருக்கிறீங்க, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் போக்கி குடிக்க தரவோ?
ஐயோ வேண்டாம் தம்பி, இந்த மனுஷி சமையல் இல்ல பிஸியா இருப்பா, அவ நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
இல்லையா, அவ வீட்டுல இல்ல. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏதோ மியூசிக் ப்ரோக்ராம் என்று அவ போயிட்டான்.
நீ முந்தி சொன்னது சொன்னனிதான் உன்னுடைய வைஃப் மியூசிக் படிச்சவா ப்ரோக்ராம் செய்றவா என்று.
ஓ தெரியாது, மியூசிக் ப்ரோக்ராம்ல வார வருமானம் இந்த கல்யாண தரகர் இதுல வார வருமானத்தை வச்சுதான் இங்க கொழும்பில கொஞ்சம் சமாளிக்கக்கூடியதா இருக்குது. எனக்கு வார பெஞ்சன் காணாதுதான், வேறு என்ன. வயதும் போக போக மனுஷின்ற பாட்டுக்குத்தானே தாளம் போட வேண்டி இருக்குது.
நீ சொல்றது சரிதான், எந்த வீட்டிலேயும் அப்படித்தான். ஆனால் நான் பிள்ளைகளின் படிப்பு ஒழுக்கம் போன்ற விஷயங்கள்ல விட்டு கொடுக்க மாட்டேன். அதிலும் ஒழுக்கம் என்ற விஷயத்துல நான் சரியான கண்டிப்பானவன். மகன்ற சாதகத்தை தந்துட்டேன், இந்த மகன்ற படத்தையும் தாரும்.
ஓ பாருங்க, இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைகள் மாப்பிள்ளையின் படத்தை பார்க்காமல் சம்மதிக்க மாட்டேன்.
உண்மைதான், நீ சொல்வதும் சரிதான்.
அது சரி என்ன, உங்களோட மகன் பேரழகன் என்று சொன்னீர்கள், ஆனால் அப்படி படத்துல தெரியலையே, உங்களை போலதானே இருக்கிறார்.
ஐயோ, அவன் பேர் தான் அப்பா பேரழகன் என்று சொன்ன படிக்க சொல்ல நீ இப்படியாக விளங்கிக் கொண்ட.
ஆனா நான் தான் பிழையா விளங்கிக் கொண்டேன்.
அது சரி, எந்த மகன் உங்களை போலதான் இருக்கிறேன் என்று கொஞ்சம் விளக்கமா சொன்னேன். நான் இப்பதான் கொஞ்சம் வடிவு குறைஞ்சு போயிருக்கிறேன். கல்யாணம் செய்த காலத்துல நல்ல வடிவு. எனக்கும் மனசுக்கு சாதக பொருத்தம் அவ்வளவு திறமை இல்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்த பிறகு இந்த மனுஷி என்னத்தான் செய்வேன், இல்லாவிட்ட வேறு எதையும் செய்ய மாட்டேன் என்று பிடிவாதமா இருந்த சங்கதி எனக்கு தெரியும்.
அப்படியோ என்னால கூட நம்ப முடியாம இருக்கு.
நீ இப்ப இந்த பெரிய வடிவு இல்லத்தானே, காஞ்சி கருத்து போய்த்தானே இருக்கிற.
ஐயோ அண்ணன், இப்ப கல்யாணம் உங்களோட மகனுக்குத்தான், எங்க ரெண்டு பேருக்கும் இல்லை.
நான் அதையெல்லாம் மறந்து எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன். சரி, நான் வரப்போறேன். வடிவா விசாரித்து நல்ல ப்ரொபோசல் வந்தா சொல்லு, நான் போட்டு வாரேன்.
சரி அண்ணன், நல்ல செய்தியோட சந்திப்போம்.
வணக்கம் தம்பி தங்கராஜா.
ஐயோ அண்ணன், நான் உங்களோட வீட்டுக்கு தான் வர ஆயத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். நீங்களே வந்து விட்டீங்க.
சரி தம்பி, எப்படி என்ற மகன் கல்யாண விஷயம் சரி வந்திருப்போம்?
ஓமோ, நல்ல சம்பந்தம் ஒன்று வந்திருக்குது. ஜாதக பொருத்தமும் நல்லா இருக்குது. பொம்பளைந்த தகப்பன் கவர்மெண்ட்ல நல்ல வேலையில இருந்தவரா. இப்ப ரிட்டையர் பண்ணி போட்டு ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை செய்கிறாரா. ஒரு முறை அவன் சொந்த ஊரா, கொழும்புல சொந்த வீட்டுல இருக்கிறான். பொம்பளையும் படிச்ச பிள்ளையா, பிரைவேட் கம்பெனியில வேலை, நல்ல சீதனமும் கொடுப்பினான். பொம்பளைங்க படம் தந்தது இந்தாங்க. இனி நீங்களும் நல்லா விசாரிச்சு போட்டு உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க. வந்து நீங்க இருங்கோ, ஏதாவது குடிச்சிட்டு போங்கோ.
தம்பி தம்பி அதுக்கு இப்ப நேரம் இல்லை. நான் போய் வடிவ விசாரிச்சு போட்டு மகன்ற விருப்பத்தையும் கேட்டு போட்டு உனக்கு சொல்றேன். எல்லாம் சரி வந்தால் தொடர்ந்து பேசுவோம்.
ஓ, நீங்க வடிவ விசாரிச்சு போட்டு சொல்லுங்க.
அப்ப நான் போட்டு வாரேன் தம்பி.
மகனுக்கு கல்யாணம் சம்பந்தமாக தங்கராசாவுடன் பேச வேண்டும் என்று சொன்னீங்களோ, இந்தாங்க போன், பேசுங்க அவரோட.
தம்பி, நான் மூர்த்தி பேசுறேன்.
ஓம், சொல்லுங்க. மகனின் கல்யாண விஷயமா விசாரிக்கியவோ, பொம்பளை வீட்டுக்காரோட பேசுனீங்களோ?
பொம்பளை வீட்டுக்காரோட நான் பேச இல்லை. ஆனால் பொம்பளைய பற்றி நான் விசாரித்த அளவுல தான் கொஞ்சம் பிசையா இருக்கு தம்பி.
அப்படி என்ன பிசகு விவரமா சொல்லுங்க. நல்ல படிச்ச ஓரளவு வடிவான பிள்ளைதான் அது.
ஓமோ, அதிலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க குண நடையில தான் பிரச்சனை இருக்குது தம்பி. அந்த பொம்பளை இந்த குடும்பத்தோடு நெருங்கி பழகுற என்ற ஒரு நண்பரோட விசாரித்த போது அவர் சொன்ன சில விஷயங்கள் தான் முட்டுக்கட்டையா இருக்குது தம்பி.
அப்படி என்ன விஷயங்கள் சொல்லுங்க.
அவ பள்ளிக்கூடத்தில படிக்க இருக்கிற ஒரு காதல் பிரச்சனை இருந்தது என்றும் பிறகு யூனிவர்சிட்டி முடிஞ்சு வேலை செய்யும் போது அந்த கம்பெனியில ஒருவரோட தொடர்பு இருந்தது. அதிலேயும் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டு கல்யாணம் தடைப்பட்டு போச்சு என்று என்ற ஃப்ரெண்ட் சொன்னார். அதிலதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்கு. உனக்கு தெரியும் தானே, நான் ஒழுக்கம் விஷயத்துல கொஞ்சம் கண்டிப்பானவன் என்று. எந்த மனசுக்கும் இந்த சம்பந்தத்தில விருப்பம் இல்லை.
ஓ, எனக்கும் இந்த சம்பந்தத்துல அடியோட விருப்பமில்லை.
அப்படி என்றால் இந்த சம்பந்தத்தை கைவிடுங்க. நான் உங்களை போஸ் பண்ண முடியாதானே?
போவோம் தம்பி, குறை நினைக்காத. வேறு ஏதேனும் சம்பந்தம் வந்தா சொல்லு. நான் இப்ப போன வைக்கிறேன், பிறகு பேசுவோம்.
சரி அண்ணா.
என்னப்பா டெலிபோன் இருக்குது கேட்கலையோ? இந்தாங்க பேசுங்க.
அண்ணன், உங்க மகனுக்கு கல்யாணம் பொருந்திட்டு கேள்விப்பட்டேன்.
கோபம் தம்பி, பொருந்தி விட்டது. இப்ப ஆடி மாதம், கல்யாணத்துக்கு நல்ல நாள் இல்லை. அதனால வார மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கல்யாணத்தை வைக்க தீர்மானித்திருக்கிறோம். நீ கட்டாயம் வர வேண்டும்.
அதெல்லாம் சரி என்ன, ஜாதக பொருத்தம் பார்த்து நீங்களோ, உங்களை பற்றி வடிவா விசாரிச்சு நீங்களோ?
ஓ, பொம்பளைய பத்தி வடிவம் விசாரித்துத்தான் அந்த பிள்ளையை எங்கட மகனுக்கு செய்து வைக்க வேண்டிய முடிவுக்கு வந்தாங்க.
இந்த பொம்பளை பற்றி நான் அந்த விஷயத்தை சொன்னால் நீங்கள் இந்த கல்யாணத்தை செய்ய மாட்டீங்க.
பரவாயில்லை, சொல்லு, நீ அந்த விஷயத்தை சொல்லு.
இந்த பெண் பிள்ளைக்கு ஒரு பொடியனோட தொடர்பு இருந்தது. அவ இரண்டு பேரும் அந்யோன்யமா பழகி பொடியும் பிறகு கைவிட்டு விட்டார் என்றும், இந்த பிள்ளை அதுக்கு பிறகு தான் ஒருத்தரையும் கல்யாணம் செய்ய மாட்டேன் என்று இருந்தவா என்றும் நான் கேள்விப்பட்டேன். ஒழுக்கம் பழக்க வழக்கம் என்று பெருசா பேசுகிற நீங்கள் எப்படி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சீர்கள் என்றுதான் எனக்கு விளங்குகிறது.
தம்பி தங்கராஜா, நானும் விசாரித்த போது நீ சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மைதான் என்று அறிஞ்சேன். அந்த பொம்பிளையை அந்த பொடியன் கைவிட்ட பிறகு அவன் தற்கொலை செய்ய முயற்சித்தது என்ற விஷயத்தையும் அறிஞ்சேன். அவ அப்படி காதலித்து கைவிட்ட பொடியன் யார் என்று விசாரித்த பொழுதுதான் நான் அறிஞ்ச விஷயம் எனக்கு பெரிய ஒரு ஷாக்.
அப்படி என்னென்ன பெரிய ஷாக்கு உங்களுக்கு?
அப்படி கைவிட்ட பொடியன் வேறு யாரும் இல்லை, என்ற மகன் தான். அந்த மகனை விசாரித்த போது அவனும் அதை ஒப்புக்கொண்டான். அந்த நிலையிலே எந்த மகன் என்றாலும் இவனை தப்பி போட விட முடியாதுதான். அதுதான் சாதக பொருத்தம் பார்க்காமலே என்ற மகனை அந்த பிள்ளைக்கு செய்து வைக்க தீர்மானம். என்ற மனைவியும் சம்மதித்தார். பொம்பளை வீட்டாருக்கும் பெரிய நிம்மதியும் சந்தோஷம்.